இப்ப நம்மகிட்ட இருக்க கேள்வி என்னன்னா, ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் விளம்பரத்தில் நடிச்சதுனாலேயே அஜித்குமார் அவர்கள் விமர்சிக்கலாமா?
இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த CampaCola கதையை சுருக்கமா சொல்றேன் கேளுங்க. ஒரு காலத்துல இந்தியாவுக்கே சொந்தமான பிராண்டா கெத்தா இது இருந்துச்சு. ஆனா தொண்ணூறுகள்ல இந்த வெளிநாட்டு கம்பெனிகள் உள்ள வந்தப்ப இந்த உள்ளூர் தயாரிப்புகளை ஒட்டுமொத்தமா காலி பண்ணிட்டாங்க. ஒரு பொருளை மட்டும் அவங்க அழிக்கல, நம்ம நாட்டோட சொந்த வியாபாரத்தையே குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. நாம யார தலைவா தளபதின்னு கொண்டாடுறோமோ அவங்கள வச்சே நமக்கு ஆப்பு வச்சுட்டாங்க. ஐயா ரஜினிகாந்த், விஜய் அவர்கள் பாட்டில கையில பிடிச்சி விளம்பரம் பண்ணப்ப நாம அவங்க மேல இருந்த பாசத்துல அதை வாங்கி குடிச்சோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? அவங்க வாங்கின கோடி ரூபாய் சம்பளத்துக்காக நம்ம நம்ம ஊர் சிறு தொழில் வியாபாரிகளோட வயித்துல நாமளே அடிச்சிட்டோம். யோசிச்சு பாருங்க, வாசல்ல ஒரு விவசாயி Ilaneer வித்துட்டு இருப்பான். அதை வெயிலுக்கு ஆகாதுன்னு சொல்லி தள்ளிட்டு உள்ள போய் ஃப்ரிட்ஜில் இருக்கிற கருப்பு தண்ணிய வாங்கி குடிக்கிறோம். இயற்கை கொடுத்த அமிர்தம் நம்ம Ilaneer. ஆனா அந்த விளம்பரங்கள் நம்மளை எப்படி மாத்திருச்சு? Ilaneer குடிச்சா பழைய ஆளு, அந்த ரசாயன தண்ணிய குடிச்சா ஸ்டைலான ஆளுன்னு நம்ம மூளைய செலவு பண்ணிட்டாங்க. நம்ம ஊர் நிலத்தடி தண்ணியத்தான் அவங்க உறிஞ்சி எடுக்கிறாங்க. நம்ம தண்ணியில அவங்களோட கெமிக்கலை கலந்து அதே தண்ணிய நமக்கு காசுக்கு விற்கிறாங்க. நம்ம தண்ணிய நமக்கே வித்து அந்த லாபத்தை வெளிநாட்டுக்கு தூக்கிட்டு போறாங்க. இது பகல் கொள்ளையா இல்லையா? நம்ம ஊர் விவசாயி கிட்ட Ilaneer வாங்கினா அந்த பத்து ரூபாய் நம்ம ஊருக்குள்ளே சுழலும். ஆனா அந்த அந்நிய நிறுவனங்களுக்கு நம்ம கொடுக்கிற ஒவ்வொரு ரூபாயும் இந்த மண்ணை விட்டு போகுது. நம்ம பொருளாதாரத்தோட முதுகெலும்பை நம்மளே ஏன் உடைக்கணும்? நம்ம காசு நம்ம ஊர் உழைப்பாளி கைக்கு தானே போகணும். அந்த பாட்டில்ல இருக்கிற அதிகப்படியான சர்க்கரையும் அமிலமும் நம்ம பசங்களோட எலும்பையே உருக்குதுன்னு டாக்டர் சொல்றாங்க. ஆனா அந்த உண்மையை மறைக்க ஒரு சூப்பர் ஸ்டாரோ ஒரு தளபதியோ வந்து குடிச்சாதான் கெத்துன்னு நடிக்கிறாங்க. அவங்க நிஜத்துல குடிக்க மாட்டாங்க, அவங்க வெறும் நடிகர்கள். அதை நம்பி விஷத்தை குடிக்கிறது நாம தான். அன்னைக்கு தெருவுக்கு தெரு இருந்த பன்னீர் சோடாவும் கோலி சோடாவும் இன்னைக்கு எங்க போச்சு? அந்த விளம்பரத்தை நம்பி இருந்த எத்தனையோ குடும்பங்கள் இன்னைக்கு நடுத்தெருவுல நிக்குது. வெளிநாட்டு நிறுவனத்தோட பணபலம் நம்ம ஊர் ஏழை வியாபாரிகளோட உழைப்பையே மொத்தமா முழுங்கிருச்சு. நம்ம ருசியை நாமளே மறந்துட்டு அந்நியன் கொடுக்கிற கழிவை ருசி பார்க்கறது எவ்வளவு பெரிய தப்பு. தமிழ் தேசியங்கிறது வெறும் பேச்சல்ல. நம்ம ஊர் விவசாயி நிமிர்ந்து நின்னாதான் நாம நிமிர முடியும். தாகம் எடுத்தா தார் சாலையில இருக்கிற Ilaneer கடையை தேடி போங்க. அந்நிய நாட்டு பாட்டில உடைச்சி எரிஞ்சி நம்ம மண்ணோட அடையாளத்தை கொண்டாடுவோம். நம்ம பொருளாதாரத்தை நாமே காப்பாத்துவோம். இதுதான் உண்மையான தமிழனின் அழகு. நன்றி.